எனக்கு வந்து ஒரு கட்சி இருக்குது, கூல் சுரேஷ் கட்சி, சிஎஸ்கே கட்சி. அந்த கட்சி வந்து தமிழக வெற்றி கழகம் மட்டும் இல்லை, dmk, admk, bjp, PMK, அப்படி எந்த கட்சியாக இருந்தாலும் மக்களுக்காக உழைப்பதற்காக கூல் சுரேஷ் வந்து காத்துட்ருக்கேன். அதனால் எந்த கட்சி கூட வேணாலும் கூட்டணி சேர்ந்து கண்டிப்பாக இந்த கூல் சுரேஷ் சிஎஸ்கே கட்சி மக்களுக்காக உழைக்கிறதுக்கு தயாராக இருந்துட்டு இருக்கேன். சிஎஸ்கே கட்சி உங்களுடைய கூல் சுரேஷ் கட்சியில் வந்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகி இருக்கிற காளியம்மாள் வந்து கூல் சுரேஷ் கட்சியில் இணைய போகிறாங்களா அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வந்துச்சு. நிறைய பேர் அதை பற்றி மீம்ஸ்லாம் போட்டிருந்தீங்க. ஏன் கூல் சுரேஷ் கட்சி கூட காளியம்மாள் வந்து ஜாயின் பண்ணக்கூடாதா சொல்லுங்கள்? அந்த தங்கச்சி காளியம்மாள் தங்கச்சி என்னுடைய சிஎஸ்கே கட்சி கூல் சுரேஷ் கட்சியில் இணையிறதுக்காக அவங்க வரேன் அப்படின்னு சொன்னாக்க கண்டிப்பாக சிகப்பு கம்பளம் விரித்து இந்த கூல் சுரேஷ் கட்சி சிஎஸ்கே கட்சி மக்களுக்கு உழைப்பதற்காக காத்து கொண்டிருக்கிற இந்த சிஎஸ்கே கட்சி கூல் சுரேஷ் கட்சி நம்ம காளியம்மாள் மட்டுமல்ல, அமெரிக்காவிலிருந்து நம்ம ட்ரம்ப்பு வரேன் அப்படின்னு சொன்னால் கூட இந்த கூல் சுரேஷ் கட்சி உங்களுக்காக சிகப்பு கம்பளம் விரித்து காத்து கொண்டு தான் இருக்கும். சரிங்களா? அதனால் சகோதரி காளியம்மாள் அவர்களே, நீங்கள் தங்கச்சி, நீங்கள் என்னுடைய கூல் சுரேஷ் கட்சியில் இணையணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னாக்க கண்டிப்பாக வாங்க. உங்களுக்காகவே உழைப்பதற்காகவே காத்து கொண்டு இருப்பது தான் இந்த சிஎஸ்கே கட்சி, கூல் சுரேஷ் கட்சி.